எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு வந்து ஒரு தோசை தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாளாக வந்து நான் கோதுமை ரவை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தேன். கோதுமை ரவையில் உப்புமா செஞ்சால் எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்கிறதில்ல. ஆனால் கோதுமை ரவையில் உப்புமா செஞ்சால் எவ்வளோ நல்லது உடம்புக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் மட்டும் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே வித்தியாசம். உப்புமா வந்து கொஞ்சம் குழஞ்சி இருக்கணும் இல்லையா?
குழஞ்சிருந்தா நல்லாயிருக்கும். நீ வந்து உதிரி உதிரியாக செய்வ.
உதிர் உதிராக இருந்தால் தான் உப்புமா நல்லாயிருக்கும். ஆனால் இவங்களுக்கு யாருக்குமே அந்த மாதிரி பிடிக்காது. சரி, ரொம்ப நாளாக இது இருக்கே, இது ஏதாவது வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் சரி இன்றைக்கி நைட்டு வந்து தோசை பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன்.
இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை பண்ணிடலாம்.
அதுதான் வந்து நான் ஒரு கப்பு வந்து கோதுமை ரவை எடுத்துருக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு வந்து கோதுமை ரவை, அரை கப்பு வந்து அவல் எடுத்துருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த கோதுமை ரவை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கணும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ரவை வந்து அந்த கோதுமை ரவையோட மணம் வந்து நல்லா வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வறுத்துக்கணும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டே வறுத்துக்கலாம். பாருங்கள், ரவை வந்து நல்லா வறுந்துடுச்சு, நல்லா மணமும் வருது பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வறுத்த ரவையை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இதே வந்து நான் ரவை எடுத்து அதே கப்பில் வந்து அரை கப்பு வந்து அவல் எடுத்துருக்கிறேன். என்கிட்ட வந்து கெட்டி அவல் இல்லை, பேப்பர் அவல் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அவல் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவையோடு இதை சேர்த்துட்டு நல்லா 2-3 முறை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
ரவையும் அவலும் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிற.
ஆமாம்,
இப்போ அதோட என்ன மிக்ஸ் பண்ண போகிற?
இப்போ வந்து நம்ம ரவை எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் வந்து 3/4 கப்பு தயிர்,
ஒரு கப்பு ரவை, கோதுமை ரவை, அவல், 3/4 கப்பு இது.
அரை கப்பு வந்து அவல், 3/4 கப்பு தயிர். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஏன்னா நம்ம உடனே தோசை செய்கிறதுனால கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும்.
ம் ம் ம்
இப்போ இந்த தயிர் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தயிர் வந்து ஊற வைக்கிறதுக்கு பத்தாது. அதனால் வந்து நம்ம கிணத்துல தயிர் ஊற்றி வச்சோம்ல, அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து இதில் ஊற்றிக்கலாம்.
ம் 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 அதையும் கழுவிட்டு
ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு உப்பு இப்போ சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம இப்போ தானே செய்ய போகிறோம்.
அரைக்கணும்ல இப்போ மிக்சியில்.
ஊறணும். நம்ம சட்னி ரெடி பண்ணதுக்குள்ளே இது ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்து ஊறிடும்.
ஓகே ஓகே.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தோசைக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வந்து இது ஊறிடும்.
எவ்வளோ நேரம் ஊறணும்? ஒரு 1/4 மணி நேரம் ஊறினா போதுமா?
ஒரு 20 நிமிஷம் கூட ஊறலாம், ஒன்றும் இல்லை.
20 நிமிஷம், அரை மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும்.
ஏன்னா இல்லை 20 நிமிஷம் போதும். நம்ம சட்னி வதக்கி ஆற வச்சு அரைக்கிறதுக்குள்ளே இது ஊறினா போதும்.
ம் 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 ஓகே ஓகே.
நல்லா கலந்துட்டு தட்டு போட்டு மூடிடலாம்.
ம் இப்போ சட்னி ரெடி பண்ணி அதை ஆறி மிக்சியில் போட்டு எடுக்கிறதுக்குள்ளே இது ரெடி ஆகிடும்.
அரைக்கிறதுக்குள்ளே இது ஊறிடும்.
ஓகே.
அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி உடனே தோசை தான். இன்னும் ஒரு கப் ரவை இருக்குது. அந்த ரவை ஒரு நாளைக்கு வந்து வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம்.
இப்போ இது வந்து இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சட்னி செஞ்சுக்கலாம். சட்னிக்கு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். வதக்கிறதுக்காக எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
போதும்,
வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கணும்ல.
ம் ஓகே.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன்,
ம்
கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன்,
ம்
ஒரு 7 பல்லு பூண்டு.
நல்ல பெரிய சைஸா.
ஆமாம், 7 பல்லு பூண்டு. ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டு அதே சேர்த்துக்கலாம்.
ஓகே.
அது கூடவே வந்து காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. இது வந்து ரொம்ப காரம் அந்த மிளகா, நான் அதனால் ஒரு 5 மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக புளி. இப்போ இதெல்லாம் வந்து பருப்பெல்லாம் நல்லா பொன் வறுவலாக வருந்து வரும்போது அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா பொண்ணு வருவல வறுத்துக்கோ இதை.
ஆமாம், இந்த மிளகா பருப்பு எல்லாம் நல்லா வருந்து வரணும்.
ம் ஓகே.
கடலைப்பருப்பு மிளகா உளுத்தம்பருப்பு எல்லாம் வந்து நல்லா வருந்துடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கட்டும்.
அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்ல?
தக்காளி சேர்த்துக்கலாம் ஒன்றாவே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஒன்றும் சேர்த்துக்கலாம், அதுக்கு அவ்வளோதான். ஒரே வேலை முடியும். அது வேறு தனியாக, இது வேறு தனியாக.
ஆ சரி. தக்காளி வந்து சின்ன சின்னதாக இருந்ததுனால நான் 3 தக்காளி எடுத்துக்கிட்டேன்.
ம்
வெங்காயம் ரொம்ப பெருசு, அதனால் ஒரே வெங்காயம். தக்காளி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக, அதனால் 3 தக்காளி. இப்போ வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறட்டும்னு மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு அப்புறம் அரைக்கும் போது போட்டுக்கலாம்.
அரைக்கும் போது போட்டுக்கலாம். சரி.
நல்லா சூடு ஆறிடுச்சு. மழை பற்றியா? மழை இல்லாமல் இருந்தது. ஒரு அரை மணி நேரம் தான் மழை இல்லை. வெளுத்து வாங்குதுப்பா மழை.
நம்ம ஊர் பக்கம் வந்து இங்கெல்லாம் வந்து ஜனங்களுக்குன்னு சொல்கிறத விட இந்த மானுங்கள்லாம் நிறைய தண்ணி இல்லாமல் செத்து போச்சு பாரு.
ம் ஆமாம், யானை.
யானைகள்லாம் தண்ணி இல்லை, குரங்குங்க மானுங்கள்லாம் நிறைய அந்த இதுல செத்து இருந்தது.
ம்
இப்போ மழை வரவே கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு.
ஆமாம்.
அதெல்லாம் பாவம். மனுஷங்க நம்ம வந்து டிராக்டரில் கூட வாங்கிட்டு வந்து ஊற்றிக்கிறோம் தண்ணியை.
ம்
அவங்களாம் எங்கே வாங்குவாங்க பாவம்.
யார் வாங்குவாங்க?
ஆனால் இங்கே நம்ம ஏரியாவில் ஒரு இடத்துல மட்டும் ஒரு கிராம மக்கள் எல்லாமே சேர்ந்து தண்ணி வாங்கி ஊற்றிருக்காங்க யானைக்கு.
தண்ணி வாங்கி ஊற்றுறாங்க சார். இப்போ சட்னிக்கு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போல்லாம் நான் உப்பு கம்மியாக தான் போடுறேன். எல்லாத்தையும் அதிகமாக போடுற மாதிரி உப்பும் வந்து அதிகமாக கொட்டிடுவேன். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து நல்லா அரைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நம்ம சட்னி வதக்கணும்ல, அதே கடாயிலே வந்து தாளிச்சிக்கலாம்.
ம் சட்னி தாளிச்சிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். காயவே இல்லை பார்த்தியா, அவ்வளோ நேரம் காஞ்சிது எண்ணெய். சும்மா ஒரே ஒரு 4 உளுத்தம்பருப்பு அந்த மணத்துக்கு.
ம்
கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
நம்ம என்ன தான் எண்ணெயில் வதக்கினாலும் அந்த தாளித்து கொட்டினா தான் அந்த சட்னிக்கே ஒரு இது. ஒரு சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
தோசைக்கு மாவு அரைக்கணும்.
ஆமாம், அரைச்ச உடனே தானே செய்ய போகிறோம்.
ம் ம் சரி சரி.
நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிக்கலாம் தோசைக்கு.
ம்
பாருங்கள், ரவெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டோம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் மிக்சி கப்பில் வந்து அலசி ஊற்றணும் இல்லையா, அதோடு வந்து கலக்கும் போது தோசை மாவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து இப்போ நம்ம உடனே செய்கிறதுனால கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப வேணால், ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நம்ம அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிட்டோம், அதனால் உப்பு சேர்க்க வேணாம். சோடா உப்பு மட்டும் சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மாவு கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் வந்து மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யும் போது தோசை வந்து நல்லா பஞ்சு போல் சூப்பராக வரும். இப்போ சோடா உப்பு போட்டு கலந்து வச்சுட்டேன். அப்படியே இருக்கட்டும் மாவு. அதுக்கப்புறம் தோசை ஊற்றலாம். நம்ம மாவு அரைச்சி ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா புளிக்க வச்சுக்கிட்டோம். இப்போ தோசைக்கெல்லாம் சூடு ஏறிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கனமாகவே ஊற்றுங்க, அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த தோசை. இப்போ லைட்டாக மேலே வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வந்து தோசை வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். தோசை வந்து ரெண்டு பக்கமாக நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா பூ மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்கும். இந்த தோசை வந்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், எப்படி தொட்டாவே எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்கள், ஒரு அருமையான எதுவுமே நம்ம வீட்டில் வந்து மாவு இல்லை, ரவை இல்லை, சேமியா இல்லைன்னா டக்குன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை வந்து நம்ம செஞ்சிட்டோம்.
கோதுமை ரவை இருக்கிறதுனால இன்ஸ்டண்ட்டாக உடனே செஞ்சேன்.
ஆமாம்,
கோதுமை ரவை இல்லைன்னா
கரெக்டு கரெக்டு. ரவை இல்லைன்னா அப்படின்னு கோதுமை ரவை இருந்து, அதான் இருந்தால் சொல்கிறேன், வேஸ்ட் பண்ணாமல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க வேண்டியது இல்லைல்ல. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பொரி வச்சு ஒரு தோசை செஞ்சுருப்போம். அந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு டக்குன்னு நைட்டு ஒரு டின்னர் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக முடிச்சிடலாம். இப்போ நம்மளும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்கும். நல்லா அப்படியே பூ மாதிரி பாருங்கள், தோசை வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி சட்னி வந்து நல்லா காரசாரமான ஒரு சட்னி,
எல்லாம் கரெக்டாக இருக்கும். உப்பு எல்லாம்
எல்லாமே கரெக்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓகே.
இதே மாதிரி எல்லா மாவும் சுட்டு எடுத்து நாங்கள் போய் சாப்பிட்றோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து நைட் என்ன டின்னர் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.